அவங்களுக்கு இப்போ ஒரே வேலை தான், துர்கா ஸ்டாலின், என் மனைவி துர்கா ஸ்டாலின் எந்த கோயிலுக்கு போறாருன்னு பார்க்குறாங்க. அங்கே போய் போட்டோவை எடுத்துக்கிட்டு பார்த்தீங்களா கோயிலுக்கு போறாருன்னு பரப்புறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயிலுக்கும் தான் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அது அவங்களுடைய விருப்பம், அதை நான் தடுக்க விரும்பல, தடுக்க தேவையில்லை. நாங்கள் ஆரிய ஆதிக்கத்துக்கு தான் எதிரிகளை தவிர ஆன்மீகத்துக்கு எதிரி அல்ல. கோயிலும் பக்தியும் அவரவர் உரிமை, அவரவர் விருப்பம். ஏராளமான கோவிலுடைய போராட்டங்கள் நடத்தி வெகு மக்களோட வழிபாட்டு உரிமையை வாங்கி கொடுத்தது நம்முடைய திராவிட இயக்கம். தலைவர் கலைஞருடைய பராசக்தி டைலாக்கு தான் அவங்களுக்கு பதில். கோவில் கூடாது என்பதல்ல, கோவில்கள் கொடியவர்களுக்கு கூடாரம் ஆகிவிடக் கூடாது. கோயிலையும் பக்தியையும் பாஜக தன்னுடைய அரசியலுக்கு சாதகமாக மாற்ற நினைக்குது. ஆன்மீகத்து அரசியலை மிகச்சரியா பகுத்து பார்க்க தெரிஞ்ச பகுத்தறிவாளர்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள். இந்த கோயில் இடிச்சுட்டாங்க, அந்த கோயில் இடிச்சுட்டாங்க அப்படின்னு வாட்ஸ்அப்ல பூகம்ப படங்களை போட்டு வதந்தி பரப்புறாங்க. ஆனா உண்மை என்ன? 1000 கோயில்களுக்கு குடமுழுக்கு விழா நடத்தின ஆட்சி தான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி.
ஒரு பக்கம் பட்டத்தளவரசர் உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மத்தை வேறிருப்பேன், இந்து கடவுள்லாம் இல்லாம நான் ஒழிச்சிருவேன். இவங்க அப்பா பார்த்தீங்கன்னா அமாவாசையா பார்த்து 1000 ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டுடுறாரு. நிறைஞ்ச அமாவாசையா பார்த்து செப்டம்பர் 15ஆம் தேதி நல்ல அமாவாசை நாளா இருக்குதுப்பா, அண்ணாதுரை அவர்கள் பிறந்த நாளுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே 1000 ரூபாய் போட்டுடலாம். யாரையா ஏமாத்திட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க. ஒரு பக்கம் சனாதன தர்மம் இந்து தர்மத்தை ஒழிப்பேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க நாம விவரம் ஆயிட்டேன். ஏன்னா சோசியல் மீடியா சமூக வலைதளத்துல வீடியோவா பாக்குறோம். சங்கராச்சாரியார் வீட்டுல அவ்வளவு சாமி படம் இருக்காது, துர்காமா வீட்டுல அவ்வளவு சாமி படம் இருக்குது. அந்த அம்மா சொல்ற மந்திரத்தை எல்லாம் கேட்டா அனுமான் சாலிசால இருந்து அடிச்சு பிச்சு நவுத்துறாங்க. இதெல்லாம் பார்த்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் என்னையா உனக்கு ஒரு நாயம் எனக்கு ஒரு நியாயமான்னு கேட்டதுக்கு அப்புறம் இப்ப முதலமைச்சர் சொல்றாரு, நான் ஆரியர்களுக்குத்தான் எதிரி, ஆன்மீகத்துக்கு எதிரி இல்லை. என்னோட மனைவி எங்க போனாலும் கூட அவங்க போவாங்க கோயிலுக்கு. பாரதிய ஜனதா கட்சி நீ எதுக்கு என் மனைவி எந்த கோயிலுக்கு போறாங்க நீ பாக்குறேன்னு முதலமைச்சர் அவர்கள் கேட்கிறாங்க. ஆனால் முதலமைச்சர் அவர்களுக்கு நான் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன், ஐயா உங்களுடைய துணைவியார் அவர்கள் எந்த கோவிலுக்கு வேண்டுமானாலும் செல்லட்டும், நாங்கள் வரவேற்கிறேன். நீங்க கொஞ்சம் செஞ்ச பாவம் கொஞ்சமாச்சும் உங்க அம்மா கோயிலுக்கு போனா குறையட்டும், நாங்கள் அதை வரவேற்கின்றோம். கோயிலுக்கு போக வேண்டாம் என்று எப்போ நாங்க சொல்ல, நாங்க என்ன சொல்றோம்னா, உங்களுடைய துணைவியார் கோயிலுக்கு போகும் பொழுது ராஜ மரியாதை, சிவப்பு கம்பள வரவேற்பு, உள்ள இருக்கக்கூடிய சாமியெல்லாம் வெளியே வந்து கொடையை பிடிச்சிட்டு நிக்கிறாங்க. சாமிக்கு கிடைக்காத மரியாதை தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய மனைவிக்கு கிடைக்கிறது என்பதுதான் வருத்தமான செயல். அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி கண்டிக்கின்றோம். இந்த அறநிலைத்துறை இருக்கிறதே எதுக்குங்க? கோயிலை கொள்ளையடிக்கிறதுக்கு. இதைத்தான் நம்முடைய பிரதமர் தெலங்கானால சொன்னாங்க. உடனே முதலமைச்சர் கிளம்பி வந்தார், எப்படி பிரதமர் அப்படி பேசலாம்? 1986ல 5.25 லட்சம் ஏக்கர் கோயிலுக்கு இருந்துச்சு. இன்னைக்கு 3.25 லட்சம் ஏக்கர், 2 லட்சம் ஏக்கர் கிட்டத்தட்ட தமிழகத்திலே 38 ஆண்டுகள்ல 2 லட்சம் ஏக்கர் காணாம போயிருக்கு. எங்க போச்சுங்க அது? எங்க போச்சு? திமுக காரனு கோயில்ல சாமி மேல கண்ணு இல்ல, உண்டியல் மேலதான் கண்ணு. அதனாலதான் நீங்க திருப்பதி கோயிலுக்கு போறீங்கன்னா ஆள் உயரத்துக்கு பூட்டு போட்டிருக்காங்க திருப்பதி கோயில்ல. அந்த பூட்டு நம்ம திண்டுக்கல் பூட்டு தானுங்க, ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்கான பூட்டு. ஏ திமுக கார யாராச்சும் கூட்டத்துல இருந்து என்ன சொல்லுவாங்க, அப்ப ஒத்துக்கிட்டீங்களே கடவுள் இல்லைன்னு தெரிஞ்சிட்டீங்களா, ஒத்துக்கிட்டே இல்லைங்கம்மா. எதுக்கே கடவுள் இல்லைன்னு கேட்டா, ஏன்னா சாமியே தன்னை பாதுகாத்துக்க முடியாம திருப்பதியிலேயே ஆள் உயர பூட்டு போட்டு வச்சிருக்கிறீங்க. அந்த உடன்பிறப்புக்கு சொல்லணும், தம்பி அது சாமிக்கு பூட்டு போடலப்பா, நீ இருக்கிற உண்டியல் இருக்கிற அதுக்காக பூட்டு போட்டிருக்க. அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், தமிழகத்திலே இந்து அறநிலைத்துறை என்பது ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு துறை, உருவாக்கப்பட வேண்டிய துறைனா கனிம வள அமைச்சகம். அந்த துறையை ஒழிச்சிட்டு இன்னொரு அமைச்சகத்தை உருவாக்குங்க, கனிம வள அமைச்சகத்தை உருவாக்குங்க.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.